விக்ன கணபதி தியானம். பாசம், அங்குசம், தன்னுடைய தந்தம், மாம்பழம் இவைகளை தரித்துக் கொண்டு இருப்பவரும், மூஞ்சூறு வாகனத்தின் மேல் வீற்றிருப்பவரும், சிவப்பு நிறம் கொண்டவருமான விநாயகர் நம்முடைய காரியங்களில் ஏற்படும் இடையூறுகளை எல்லாம் போக்கடிப்பவராக இருக்கட்டும். ஓம் ஸ்ரீ விக்ன கணபதியை தியானிக்கின்றேன். ஓம் ஸ்ரீ விக்ன கணபதியை எனக்கு அருள் புரிய எழுந்தருள்க. மாதுளம்பழம், வீணை, நெல் கதிர், குன்றின் மணியாலான ஜபமாலை இவைகளை தரித்திருப்பவரும், நீல நிறமாக இருப்பவருமான உச்சிஷ்ட கணபதியானவர் எங்களை காப்பாற்றுவராகவே. எழுந்தருள்க. ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியை பூஜையில் எழுந்தருள்க. மாதுளம்பழம், மாணிக்க கரத்தனங்களுடன் கூடிய கலசம், அங்குசம், பாசம், கல்பலதை, கத்தி, மிகவும் ப்ரகாசிக்கின்ற ஜோதியாகிய அமிருத பிரவாகத்தை உடையவரும், நீலோபலத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற இரு தேவிகளை இரு பக்கத்திலும் உடையவராயும், மஞ்சள் நிறமாக இருப்பவரும், வரத ஹஸ்தத்துடன் இருப்பவருமான லக்ஷ்மி கணபதியானவர் நம்மை காப்பாற்றுவராக. ஸ்ரீ லக்ஷ்மி கணபதியே எழுந்தருள்க. ஓம் கிரீட மகுடத்தை உடையவளாயும், ஸ்வர்ண நிறமான சரீரத்தை உடையவளாயும், கருடனின் மேல் வீற்றிருப்பவளாயும், எல்லா விதமான ஆபரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டவளாயும், வலது கையில் ப்ரகாசிக்கின்ற பூர்ண கும்பம், இடது கைகளில் சக்கரம், பாணம், தாம்பூலம் இவைகளையும், சங்கம், பத்மம், வில், கண்டிகை இவைகளையும் வைத்துக் கொண்டிருப்பவளாயும், அழகாக இருக்கிற ஸ்ரீனிவாசனின் மனைவியான தனலக்ஷ்மியை தியானம் செய்கின்றோம். அம்மா ஸ்ரீ தனலக்ஷ்மி அன்னையை எழுந்தருள்க.
குமாரசுவாமி தியானம். அபயம் வரதம் என்ற இரு முத்திரைகளை தெரிவிக்கின்ற இரு கைகளையுடையவரும், ஒரு முகத்துடன் இருப்பவரும், மனைவிகளுடன் இருப்பவரும், வஜ்ரம் சக்தி என்ற இரு ஆயுதங்களையும் இரு கைகளிலும் வகித்திருப்பவரும், ஸ்வர்ணமயமான மகுடத்தை தரித்திருப்பவரும், பட்டாடை பட்டு உத்தரீயம் இவைகளை உடையவரும், வாயு வர்ணன் இவர்களால் சேவிக்கப்பட்டவருமான ஸ்ரீ குமாரசுவாமியை வணங்குகின்றோம், பூஜிக்கின்றோம். குமாரசுவாமிநாதாய எழுந்தருள்க. ஓம் சந்திரனை ஒத்த 5 முகங்களையும் 10 கைகளையும் உடையவரும், சூலம், கோடரி, கத்தி, வஜ்ரம், அபயமுத்திரை இவைகளை வலது கைகளிலும், பாசக்கயிறு, வரதமுத்திரை, அங்குசம், வில், நெருப்பு இவைகளை இடது கைகளிலும் கொண்டவரும், வெண்தாமரை மலரில் வீற்றிருப்பவருமான சதாசிவமூர்த்தியை வணங்குகின்றோம். ஓம் ஸ்ரீ சதாசிவமூர்த்தியை எழுந்தருள்க. ஓம் ஸ்ரீ சதாசிவமூர்த்தியை எழுந்தருள்க. ஓம் ஸ்ரீ சதாசிவமூர்த்தியை எழுந்தருள்க. வாராகி தியானம். ஓம் ஒரு முகம், 2 கண்கள், 4 கைகள் இவைகளை பெற்றிருப்பவளும், கருப்பு நிறமுள்ள ஆடையை உடுத்திக் கொண்டிருப்பவளும், வராக சக்கரத்தை பெற்றிருப்பவளும், கலப்பை உலக்கை இவைகளை ஆயுதங்களாக கைகளில் பெற்றிருப்பவளும், வரதமுத்திரை அபயமுத்திரை இவைகளை கைகளில் பெற்றிருப்பவளும், சிம்ஹ வாகனத்தில் அமர்ந்திருப்பவளும், கிரீடமகுடத்தை அணிந்திருப்பவளும், சாமுத்ரிகா லட்சணங்கள் எல்லாம் ஒருங்கே அமைய பெற்றவளுமான வாராகி தேவியை நமஸ்கரிக்கின்றோம், வணங்குகின்றோம், பூஜிக்கின்றோம். அன்னையே மகாவாராகி அன்னையை எழுந்தருள்க.
ஒரு முகம் மூன்று கண்கள் நான்கு கைகள் இவைகளை உடையவளும், ஜடாமகுடத்தை தரித்திருப்பவளும், வெண்மை நிறமாக இருப்பவளும், மிகவும் அழகாக பிரகாசிப்பவளும், வரதமுத்திரை அபயமுத்திரை இவைகளை கையில் பெற்றிருப்பவளும், மிருகம் டங்கம் என்னும் வாத்தியம் இவைகளை கைகளில் வைத்திருப்பவளும், ரிஷப வாகனத்தில் அமர்ந்து இருப்பவளுமான மகாதேவியான மகேஸ்வரியை வணங்குகின்றோம், தியானிக்கின்றோம். அம்மா மகேஸ்வரி தாயாரே எழுந்தருள்க. நான்கு கைகள் மூன்று கண்கள் இவைகளை உடையவளும், காளமேகம் போன்று கருப்பான மேனியை உடையவளும், கோரை பற்களுடன் கூடிய பயங்கரமான முகத்தை உடையவளும், புலித்தோலை ஆடையாக உடுத்திக் கொண்டிருப்பவளும், கத்தி சூலம் கபாலம் அபயமுத்திரை இவைகளை கைகளில் பெற்றிருப்பவளும், சிறிய மணிகளாலான மாலையை அணிந்திருப்பவளும், கரண்ட மகுடம் என்னும் மகுடத்தை தரித்திருப்பவளும், முண்ட மாலையை அணிந்திருப்பவளும், பிரேதத்தை வாகனமாக அமைத்துக் கொண்டு அதன் மேல் வீற்றிருப்பவளுமான சாமுண்டியை வணங்குகின்றோம். அம்மா தாயே சாமுண்டி அன்னையை எழுந்தருள்க. ஓம் அங்காள பரமேஸ்வரி தியானம். ஒரு முகம் மூன்று கண்கள் நான்கு கைகள் இவைகளை உடையவளும், ஜடாமகுடத்தினால் விளங்குபவளும், அக்னி ஜுவாலையை கூந்தலாக உடையவளும், பயங்கரமான தோற்றத்தை உடையவளும், வலது காதில் முதலை வடிவில் அமைந்த குண்டலத்தையும் இடது காதில் தாமரை வடிவில் அமைந்த பத்திர குண்டலத்தையும் அணிந்திருப்பவளும், ஆபரணங்கள் யாவற்றாலும் அலங்கரிக்கப்பட்டவளும், பாசக்கயிறு சூலம் கபாலம் டங்கம் ஹேதி இவைகளை கொண்டிருப்பவளும், வெண்பட்டாடையை உடுத்தி இருப்பவளும், காளையின் மேல் வீற்றிருப்பவளும், குங்குமம் போன்று சிவந்த மேனியை உடையவளும், நன்மையை செய்பவளுமான அங்காள பரமேஸ்வரியை வணங்குகின்றோம். அம்மா அங்காள பரமேஸ்வரியை எழுந்தருள்க.